என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். ஒரு சந்தேகம் கேட்கணும்னு, அதை என்னன்னு கேட்டுட்டு எல்லாருக்கும் முன்னாலே அதை இது பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம். ஒன்றும் இல்லை மாமா. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொள்ளவில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் கண்டு
நானே சொல்கிறேன். இது வந்து சிவவாக்கியருடைய பாடல். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ.
ம் ம் சரி மாமா, அந்த என்னிலே ஒன்றை என்னிலே ஒன்றை சொன்னாரு, அது என்ன மாமா?
இதில் உனக்கு என்ன கேள்வி? அந்த ஒன்று தெரியல. சரி, அந்த ஒன்றை சொல்கிறதுக்கு முன்னால் உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள்.
ஆ
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க.
ம் ம்
ஓகேவா? இப்போது ஒன்றுன்னதுக்கு நான் சொல்கிறதுக்கு முன்னால் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்குறேன்.
ம்
மாமா, உங்கள் பேர் என்ன?
என்ன மாமா?
என்னடா சொல்கிறா?
சௌமியன்.
ஓ, என்னடா இவ்வளோ யோசிச்சு சொல்கிற? சரி, ஓகே. சௌமியன் உன்னுடைய பேர் அப்படி தானே சொல்கிற?
ம் ம்
அது உடம்போட பேரா? அது யாருடைய பெயர்?
இது எனக்கு வச்ச பேர்.
உனக்கு வச்ச பேர். நீ யார் முதல்ல?
நான் ஒரு ஆத்மா, என் பேர் சௌமியன்.
டேய், ஆத்மான்னு சொல்லக்கூடாது. ஆத்மாவெல்லாம் யாரும் பார்த்தது கிடையாது, உணரதான் முடியும்.
ஆ சரிப்பா.
அதை விடு.
நான் ஒரு மனுஷன்.
நீ யாரு? நீ இந்த உடம்புன்ற மனுஷன்னா இந்த உடம்பு எல்லாம் சேர்ந்த ஒரு தொகுதி.
நான் ஒரு மனுஷன். ஆமாம் ஆமாம்.
ஓகே, இந்த உடம்பு உன்னுடையதா? சரி, இந்த உடம்பு தான் சௌமியன்னா இதில் கை இருக்குது, கால் இருக்குது, எல்லாம் ஜாயிண்ட் ஜாயிண்டாக இருக்குது.
ம் ம்
அப்போ இது எதுவுமே ஒட்டி வச்சு தான் கிடக்குது. இதுக்குள்ளே எலும்பு கூடு இருக்குது.
ம்
இதுதான் சௌமியன்னா இந்த உடம்பு எப்படி இருந்தாலும் அழிஞ்சு போகும். உண்மை தானேங்க? அழிஞ்சிடும், தப்பா எடுக்காதீங்க. அப்போது இந்த சௌமியன்றது வந்து இந்த உடம்புக்கு வச்ச பேருனா அது நிரந்தரம் இல்லை, போகக்கூடியது.
ம் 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 ம்
சரி, ஓகேவா? நீ ஒன்று கேட்டல, அதுக்கு தான் வரேன். உனக்குள்ளேருந்தே எடுக்க வரேன் அந்த ஒன்றை. இப்போது சௌமியன்ற அந்த பேர் அடிபட்டு போச்சு.
சரி.
மனம் என்பதை நீ உணர்ற, எல்லாத்தையும் பார்க்குற, அனுபவங்கள் வருது, எல்லாத்தையும் வருது, மனதில் ஸ்டோர் பண்ணிக்கிற உன் அறிவால்.
ம் ம் ம்
ஸோ இதுவும் சௌமியன்னா கிடையாது. ஏன்னா இது மாறக்கூடியது. இப்போ பாரு, ஒரு சமயம் சந்தோஷமா இருப்ப, ஒரு சமயம் அப்படியே சோகமாக உட்காந்து எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் வருதுன்னு புலம்பிருக்க. புலம்பிருக்கியா இல்லையா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லா மனிதர்களும் இன்க்ளூடிங் நீ ஆல்சோ.
ம்
ஸோ அப்படி புலம்புற நேரத்தில் அதுவும் முழுமை கிடையாது.
ம்
பின்னம் பின்னமாக இருக்குது. இன்னைக்கு இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, மாறிக்கிட்டே இருக்குது.
ம்
இந்த மாறக்கூடியதில் அதுவும் சௌமியன் இல்லை. ஸோ இதில் நீ யாரு? இதில் நீ யாருன்றதை கண்டுபிடிச்சின்னா அந்த ஒன்றை கண்டுபிடிப்ப. இதில் நீ யாரு கேட்டால் எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி மாமா நான் ஆன்மா அப்படின்றவ.
ஆ
ஒரு இதில் கூட கேட்டேன், ஆன்மாவே கடவுளே வணங்கு, கடவுளை வணங்கு, கடவுளை வணங்குன்னு ஒரு பாடல்.
ம்
அந்த ஆன்மாவே என்னன்னு தெரியாத போது எப்படி வணங்க முடியும்? ஸோ ஆன்மா உனக்கு தெரியுமா என்னன்னு?
தெரியாது.
பார்த்துருக்கியா?
ஆஹா சொல்லி கேட்டிருக்கேன்.
அதை பார்க்க முடியுமா? சொல்லி கேட்டிருக்க. இது மாதிரி வழி வழியாக சொல்லி கேட்டிருக்க, யாரோ ஒருத்தர் உணர்ந்து.
ம்
சரி, ஓகே. அதை தான் அவர் என்ன சொல்கிறாரு, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்றிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ.
ம்.
யாராலையும் அதை பார்க்குற மாதிரி நம்மளால சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
இப்போது எனக்கு இன்னைக்கு நான் ஒரு சாப்பாடு சாப்பிட்றேன், ஒரு ஸ்வீட் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோ. அந்த ஸ்வீட்டோட சுவையை நான் சாப்பிட்டா நீ உணர்வியா?
முடியாது.
முடியாதுல்ல.
முடியாது.
ஸோ அந்த ஸ்வீட்டோட சுவையை நான் தான் உணர முடியும்.
ம்.
அதுபோல் என்னிலே இருக்கும் ஒன்றை நான் தான் உணர முடியும். ஆனால் வழிகள் பல முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு, அதை அடைந்தவர்களால் வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. எப்பா இந்த மாதிரிலாம் பண்ணினா என்ன வழிகள்னு கேட்க மாட்டியா?
ம். சொல்லு, இவ்வளோ சொல்றியே, சொல்லு மாமா.
அதெல்லாம் சரி, வழிகள்னும் போது அந்த வழிகள்லாம் ஒன்றும் கிடையாது, போகிறதுக்கு ரூட்டுக்கிட்டலாம் கிடையாது.
ஆ. ஆ.
சின்ன ஒரு விஷயந்தான். நமக்குள்ள இருக்கிற ஒன்றை தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு சுற்றி நடக்கிற விஷயங்கள் மாயையாக இருக்கிறது. மாயைனா தப்பாக நினச்சிக்காதீங்க, விட்டலாச்சாரியார் படத்தில் வர மாதிரி புசு புசு புசுன்னு வர்றதுன்னு.
என்ன மாமா?
மாயைனா மாற்றமடையக்கூடியது, நிழல் போன்றது.
சரி. ம்.
நிழல் எப்படி கூடவே தான் இருக்கும், ஆனால் நிழல் சில டைமில் சூரிய வெளிச்சம் இல்லைன்னா காணாமல் போயிடும்.
ம்.
அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கை அந்த மாதிரி. அதுபோல் வெளித்தோற்றங்களிலே நம்ம மனசு மூழ்கி இருக்கு. ஆனால் இந்த மூழ்கிய மனதையும் அறிவையும் இயக்கக்கூடிய ஒன்று நமக்குள்ளே இருக்கு. அந்த ஒன்று தான் ஆன்மான்னு பலரால சொல்லப்படுது. இப்போ இந்த ஆன்மா உனக்குள்ள ஜீவாத்மாவா இருக்கு.
ம்.
அது வெளியே இருக்கும்பொழுது பரமாத்மா இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கு.
ம்.
அதுலேருந்து ஒரு துளி தான் நீ.
ம்.
ஸோ அதை நீ உணர்றதுக்கு நான் எவ்வளோ முயற்சி பண்ணா இன்னைக்கு அறிந்ததில்லை. ஆனால் நான் அதை அறிஞ்சுக்கிட்ட பிறகு யாவர்க்கான வல்லரோ, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நான் அதை எப்படி சொல்ல முடியும்னு அவருடைய பாடல் முடியுது. ஸோ அதை யாரும் பார்க்க முடியாது, அவங்களா உணரணும். பசி உணர்ற மாதிரி அதை உணரணும். அதுக்கான வழிகள் தான்.
ம். ம்.
இப்போது புத்தர் கடவுள் இப்படி இருக்கார் அப்படி இருக்கார் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
கேள்விப்பட்டிருக்க மாட்டேன்.
இல்ல.
அவர் ஆசைகளை ஒழி, உன் துன்பத்துக்கு காரணம் ஆசைதான் அப்படி அப்படின்னே சொல்லிட்டு போவார்.
ம். ம்.
அமைதியா உட்கார், அமைதி ஒன்றுதான் உனது வாழ்க்கை, இப்படிதான் சொல்லுவார். ஸோ இதை வந்து உங்ககிட்டயே விட்டுறாரு இந்த சாய்ஸை. அவர் சொல்ல மாட்டார் எதையுமே. நீ அவர் சொல்ற வழியில ஆசையெல்லாம் மறுத்து உள்ள போனேன்னா என்ன நடக்கும்? நீ உன்னுடைய பேஸ்மெண்ட்டுக்கு போயிடுவ, உன் சக்கரத்துடைய மையத்துக்கு போயிடுவ. சக்கரம் வந்து மையம் இல்லைன்னா சுத்தாது, அந்த மையம் இருந்தால் தான் அது சுத்தும்.
கரெக்ட்.
இப்போ நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம், அந்த மையத்தை மறந்துட்டோம். இப்போ நமக்குள்ள இருக்கிற அந்த மையத்தை தேடி நம்ம போகணும்.
ம். நம்மளே அறிஞ்சுக்கணுன்றாரு.
நாமளே அறிஞ்சிக்கணும் இல்லை, வழிகளை அவங்க சொல்லிட்டாங்க. எப்படி அறிஞ்சிப்பானா, நீ வெளிவட்டாரத்தில் இருக்கும் உன்னுடைய அனுபவங்களை திருப்பி உன் அறிவை கொண்டு அதை பார்க்க வேண்டும்.
ம்.
உன் அறிவு தான் உனக்கு சொல்லும். அதனால தான் உடம்ப கோவில்னாங்க. ஒரு கோவில் இருந்தால் தான் கர்ப்பகிரகத்தில் போய் தெய்வத்தை பார்க்க முடியும். ஸோ அந்த கோயிலாக உடம்ப சொல்லியிருக்காங்க. இந்த உடம்புல இந்த அறிவு வேலை செய்யும் பொழுது இந்த அறிவானது நான் அறிந்து கொண்டேன்னு உங்களுக்கு சொல்லும்.
அது அறிந்து கொள்ளும். அந்த அனுபவத்தை நாம் பெறுவோம். அப்போ நமக்குள்ள என்ன நடக்கும்? நான்ற எண்ணமே போயிடும். எல்லா இடத்துலையும் பார்க்கும்பொழுது நான் தான் இருக்கன்ற ஒரு உணர்வு வந்துடும். எதை பார்த்தாலும் போய் கட்டி பிடிச்சிப்போம். ஸோ அங்கே நீங்கள் பசியை உணர்ற மாதிரி அந்த ஆன்மாவை உணர்ந்துட்டீங்க. அப்போ கொஞ்ச நாள் கழித்து இந்த உடல்லையே அப்படியே தங்கி அந்த ஆன்மாவிலேயே லயிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்கும்? உங்களுடைய அந்த எக்ஸ்பைரி டேட் வரும்பொழுது, உடலுக்கான எக்ஸ்பைரி டேட் வரும்பொழுது உங்கள் ஆன்மா பரமான்மாவோடு கரைஞ்சு விடும். எங்க நீ நான்ற பேதம் எதுவுமே கிடையாது.
ம்.
அப்போ நம்ம அவ்வளோதான்.
கரெக்ட்டு.
அப்போது கிருஷ்ணகுமார்னு ஒருத்தன் வாழ்க்கை வந்திருக்கான், சௌமியன்னு ஒருத்தன் வந்திருக்கான், அவங்க அவ்வளோதானா? ஆமாம், அவ்வளோதான். நம்ம ஒன்றுமே கிடையாது, பூஜ்ஜியம். ஸோ இந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மையை தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையை நம் ஆன்மாவோடு கழித்து கொள்வோம், சுகத்தை பெறுவோம். ஏன்னா அது பேரானந்தம், அதுக்கு எல்லையே இல்லாத ஆனந்தம். அதுக்கு வந்து தடை போட முடியாது. எந்த இப்போ உன்னோட ஆசைகளுக்கோ இல்லை உன்னுடைய மகிழ்ச்சிக்கோ ஏதாவது ஒரு விஷயம் வெளியில் நடக்கிற விஷயம் தடை போட முடியும். ஆனால் அந்த ஆனந்தத்துக்கு தடையே போட முடியாது. ஏன் காரணம்னா அதுதான் எல்லாமே, அதுவால் தான் எல்லாமே உருவானது. இந்த சித்தர்கள்லாம் சில சாதனைகளை பண்ணி அவங்களால சில சித்திகள்லாம் அடைஞ்சு அவங்களால சில அற்புதங்களை பண்ண முடியும்.
ம்.
அது எதனாலனா அந்த ஆன்ம சக்தியினால தான். ஏன்னா அதுதான் உருவாக்குகிறது. எல்லாவற்றையும் உருவாக்குவதை நீ அறிந்து கொண்டு நீயே உருவாக்குபவனாய் ஆகிவிடுவாய். அதை தான் சிவவாக்கியர் சித்தர் நமக்கு சொல்லியிருக்காரு. இன்னொரு தடவை இந்த பாடலை பாடலாமா? இல்லை நீ சொல்றியா நான் சொல்லட்டுமா? சொல்லு பார்க்கலாம்.
என்னுள் இருந்த ஒன்றை யான் அறிந்து கொள்ளவில்லையே.
ஓகே, நானே சொல்றேன்.
<laughs>
என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ.
யார் காண வல்லரோ?
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.